அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய லைஃப் ஸ்டோரி பற்றி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். முந்தைய வீடியோக்களோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
எங்கள் சித்தப்பா ஹாஸ்பிட்டலில் இறந்துட்ட பிறகு பக்கத்து வீட்டுக்கு எங்கள் அம்மா ஃபோன் பண்ணியிருந்தாங்க. பசங்களை பத்திரமா இருக்க சொல்லுங்கள், சாயங்காலம் நாங்கள் வந்துடுறோம், கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதே போல் என்னோடய பையனுக்கும் யார்கிட்டனா சொல்லி ஃபோன் பண்ண சொல்லுங்கள், இன்றைக்கி நைட்டே கூட கிளம்பி வந்துட சொல்லுங்கள் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அந்த அக்காவும் வந்து எங்ககிட்ட சொல்லிட்டாங்க. ஆனால் என்னோடய தம்பிக்கு யார் மூலயமா ஃபோன் பண்ணி சொல்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல. அவனை ஃபஸ்ட்டு எப்படி கான்டாக்ட் பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியாமல் இருந்துச்சு. ஏன்னா அப்போ வீட்டில் நானும் என் ரெண்டு தங்கச்சியும் மட்டும்தான் இருந்தோம். அப்புறம் யோசிச்சுட்டே இருந்தேன், யாருக்கிட்ட சொன்னால் அவனுக்கு கரெக்டாக சொல்ல முடியும் அப்படின்னு. ஏன்னா அந்த டைமில் எங்கள் வீட்லேயும் ஃபோன் கிடையாது, அவங்ககிட்டயும் செல்ஃபோன் கிடையாது. அவன் வேலைக்கு சேர்ந்து கரெக்டாக பத்து நாள் தான் ஆகிட்டு இருந்துச்சு. அப்போ தான் இதை பற்றி யோசிச்சுட்டே இருக்கும் பொழுது எனக்கு திடீர்னு ஒரு யோசனை வந்துச்சு. இங்கே ஸ்லாபில் அவனோட புக்ஸ் எல்லாம் இருந்துச்சுல்ல, அதில் ஒரு பேப்பர் மாதிரியே ஒரு நோட்டு இருக்கும். அதில் வந்து அவன் நம்பர் எழுதி கொடுத்துருக்குறான். வேலைக்கு போயிட்டு ரெண்டாவது நாளே அவன் ஊருக்கு வந்தான். அப்போது நோட் பண்ணிக்கோ இந்த நம்பரை, நான் வேலைக்கு போயிட்டேன்னா சப்போஸ் உங்களுக்கு எங் என்கிட்ட பேசணுன்னு இருந்தால் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ண சொல்ல அம்மாவை அப்படின்னு சொல்லி நம்பர் கொடுத்துருந்தான். ஆனால் அந்த நோட்டை அந்த டைமுன்னு பார்த்து காணோம். என்னுடைய தங்கச்சிக்கிட்ட கேட்டேன், இங்கே தான் வச்சுட்டு போயிருந்தான், அதில் தான் அந்த நம்பர் இருக்கும், அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் கண்டிப்பாக அவங்ககிட்ட பேச முடியும் அப்படின்னு சொன்னேன். அந்த நோட்டு எங்கன்னு கேட்டால் என் தங்கச்சி சொல்லுது, நான் தூக்கி போட்டேன்னு சொல்லிச்சு. எங்கே தூக்கி போட்டேன் அப்படின்னு கேட்டேன். ஸ்லாப் மேலே தான் தூக்கி போட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு. ஆனால் பார்த்தா எல்லா நோட்டும் இருக்குது, அந்த நோட்டு மட்டும் இல்லை. அதுக்கப்புறம் தடவி பாருங்க, கண்டிப்பாக இருக்கும், அது பேப்பருங்க தான் பின்ன அடித்த மாதிரி இருக்கும் பாரு அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் கடைசியில் எல்லாமே கலைச்ச பிறகு தான் அதை அந்த பேப்பர்ஸ் மாதிரி இருக்கிற அந்த நோட்டு கிடச்சிச்சு. அப்போ தான் நாங்கள் சொன்ன இந்த நம்பரு தான், இதை எடுத்துகிட்டு போயிட்டு கோபி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட கொடு, கொடுத்ததும் அவன் ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க அப்படின்றது போல் நான் சொல்லியிருந்தேன். சரி நீங்கள் ரெண்டு பேரே போயிட்டு இந்த நம்பரை அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்துட்டு வாங்கன்னா என் தங்கச்சி போகவே மாட்டேன் அப்படின்னுச்சு சின்னது. நான் மட்டும் எப்படி தனியாக போகிறது, அதை அனுப்பு கூட அப்படின்னு. போ அப்படின்னு சொன்னால் அதுங்க ரெண்டும் அந்த டைமுக்கு சண்டை போட்டுக்கிச்சு. அப்புறம் என்னுடைய பெரிய தங்கச்சி சரி அது வேணாம் நானே போய் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய தம்பியோட ஃப்ரெண்டுக்கிட்ட நம்பர் கொடுத்துட்டு வரதுக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னுடைய தம்பிக்கும் இவங்க ஃப்ரெண்டு நம்பரு எடுத்துகிட்டு போனாங்க. ஆனால் அது ஃப்ரெண்டோட நம்பரு தான். அந்த நம்பருக்கு சென்னைக்கு கால் பண்ணியிருந்தாங்க. நான் இப்போ ஷிஃப்ட்டுக்கு தான் போக போகிறேன், அவங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன் அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் என்னோடய தம்பியும் நைட்டு ரெண்டு மணிக்கு மேலே வந்திருந்தான். அதுக்கப்புறம் சித்தப்பாவோட இறுதிச் சடங்கு எல்லாமே முடிஞ்சு நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். பதினாறாவது நாள் காரியம் அதெல்லாம் நடக்கும்போது பெரியவங்களுக்குள்ள சண்டை வந்து எங்கள் சித்தப்பா குடும்பமும் எங்கள் குடும்பமும் சண்டையில் அப்படியே பிரிஞ்சிட்டோம். அப்படியே ஒரு மூணு மாதம் கடந்து போயிடுச்சு. நாலாவது மாதம் தொடங்கி ஒரு பதினஞ்சு நாள் கழித்து நானும் என்னுடைய தங்கச்சியும் ஹாலில் இருந்தோம். என்னுடைய சின்ன தங்கச்சி ஸ்கூல் போயிட்டு இருந்துச்சு. அப்பா காலையில் கொஞ்ச நேரம் சாப்பிட்ட பிறகு படுத்துட்டு இருந்தாங்க. என்னோடய அம்மா பூ கட்டுறதுக்கு ஆயா வீட்டுக்கு போயிட்டு இருந்தாங்க, பூ எடுத்துகிட்டு வர்றதுக்கு. அப்போ திடீர்னு அம்மா அப்பா இல்லையாம்மான்னு ஒரு குரல் வந்துச்சு. அப்புறம் பார்த்தா எங்கள் அத்தையோட ரிலேஷன் அவங்க, அம்மா அந்த பக்கம் போய்க்கிறாங்க மாமா அப்படின்ட்டு சொல்லியிருந்தோம். அப்புறம் அப்பாவையும் கூப்பிட்டு இவங்க வந்திருக்காங்க அப்படின்ட்டு சொன்னதும் அப்பாவும் எழுந்து வந்தார். கூடவே ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் அம்மாவை போயிட்டு கூட்டிகிட்டு வர்றதுக்கு என்னுடைய தங்கச்சி போயிருந்தது. அதுக்கப்புறம் அந்த மாமா அம்மா கிட்ட போயிட்டு தனியாக ஏதோ சொல்லிடுச்சு. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு அவ்வளோ சந்தோஷமான ஒரு முகம். என்னன்ட்டு பார்த்தா என்னுடைய பெரிய தங்கச்சியை கூட்டிகிட்டு போனாங்க. பெண் பார்க்கறதுக்காக தான் மாமா கூட்டிகிட்டு வந்திருக்கு. அது எங்களுக்கு தெரியவே இல்லை. அப்புறம் எங்கள் அம்மா கடைக்கு போயிட்டு டீ வாங்கிட்டு வந்தாங்க. ஏன்னா அந்த டைமில் எங்கள் வீட்டில் பால் கிடையாது. நாங்கள் வந்து பால் யூஸ் பண்ண மாட்டோம், பவுடர் பால் தான் நாங்கள். அப்போ வரவங்களுக்கு எப்படி அதில் டீ கொடுக்கறதுன்ட்டு எங்கள் அம்மா போயிட்டு அப்படியே சந்தோஷமாயிடுச்சு. பெண் பார்க்க இட்டுன்னு வந்திருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் சொந்தக்காரங்க கூட்டிகிட்டு வந்தால் அது சி முடிஞ்சிடும் அப்படின்றது போல் அம்மாவுக்கு ஒரு சந்தோஷம். இருந்தாலும் எல்லாருமே தான் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க போயிட்டு அன்றைக்கி மறுநாளே வந்து பொண்ணு பிடிச்சிருக்கு, எல்லாமே ஓகே அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா பார்த்தா வந்து அவங்கெல்லாம் வந்து பார்த்தாங்க, எல்லாருமே வந்தாங்க. வந்துட்ட பிறகு முடிவு ஆயிடுச்சு. ஆனால் அவங்க அதிகமாக நகைலாம் வேணாம், நீங்கள் போடுறது போடுங்க, வண்டி கொடுக்கணும் அப்படின்றது போல் சொல்லிட்டாங்க. உடனே எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க, அப்போ இது ஆகாது, தெரிஞ்சு போச்சு, நகையை கம்மி பண்ணவங்க இந்த வண்டியும் வேணான்னு சொல்லிட்டுருக்கக்கூடாதா, இவ்வளோ பேர் வந்து முடிகிற மாதிரி இருந்து இப்படி ஆயிடுச்சே அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவை உட்கார வச்சு, இதை பாருப்பா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இதெல்லாம் கொடுத்து தான் ஆகணும், நீ வந்து நகை மட்டும்தான் போடுவேன், இப்படியெல்லாம் இருக்குன்றதெல்லாம் ஆகாது. எங்கள் அம்மாவுக்கு நான் கொஞ்சம் சப்போர்ட், அதாவது எங்கள் அப்பா நான் சொன்னால் கேட்பார், என்னை திட்டுறது எல்லாமே திட்டுவார், என்னை நான் இப்படி இருக்கிறது பிடிக்காது தான், ஆனால் நான் எது சொன்னாலும் அவர் கேட்டுப்பார். எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் என்னை கேட்டு தான் எங்கள் வீட்டில் அப்பா அம்மா ரெடி பண்ணுவாங்களே எல்லாமே. அப்போ நான் சொல்லியிருந்தேன், இது வந்து எனக்கு தெரியுது உனக்கு கஷ்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு, ஆனால் நீ வந்து பெரிய வண்டியெல்லாம் வேணாம், சின்ன வண்டியாச்சும் பார்த்து கொடுக்குற மாதிரி பாருப்பா அப்படின்றது போல் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அவர் என்ன யோசிச்சாரோ தெரியல, ஓகே அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா என்னுடைய தங்கச்சிக்கு வந்து நிச்சயதார்த்தத்துக்கு மாதிரி ஒப்பு தாம்பலம்னு சொல்லுவாங்க, எங்கள் வீட்லேயே தான் சிம்பிளாக செஞ்சாங்க. அவங்க மண்டபம்லாம் வேணாம், வீட்லேயே கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட்டு புடவையோ பூவோ எதுவுமே என்னுடைய தங்கச்சிக்காக அவங்க வாங்கிட்டு வரல. அவங்க ரிலேஷன்லாம் வந்து அன்றைக்கி எல்லாருமே வந்து சாப்பிட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான். இப்படி தான் ஆச்சு. கல்யாணம் ஒரு ஆறு மாதம் தள்ளி வச்சுட்டாங்க. ஏன்னா என்னோடய தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்களோட அண்ணா மிலிட்ரியிலேருந்து வரணும், அதனால தான் அவ்வளோ தள்ளி வச்சாங்க. எங்கள் அம்மாவுக்கு அளவு கடந்த சந்தோஷம். ஏன்னா நான் நான் இப்படி இருக்கிறதும் வந்து மாப்பிள்ளை வீட்டில் எதுவும் சொல்லலை, எங்கள் அப்பாவுக்கு கையெல்லாம் அப்படி இருக்கிறதுலையும் அவங்களுக்கு அதெல்லாம் பற்றி இல்லை, பொண்ணு நல்லா இருக்கா அதுதான். ஐயோ இன்னும் அஞ்சு மாதம் இருக்குதே, எப்போ முடியும் எப்போ முடியும் கல்யாணம், இப்படியே எங்கள் அம்மா வந்து ஒவ்வொரு நாளும் எனக்கு வந்து என்னுடைய தங்கச்சி வீட்டை விட்டு போயிடுமே அப்படின்றத பற்றியெல்லாம் இல்லை. அப்பாடி ஒருத்தருக்கு கரை சேர்க்க போகிறோம், நம்ம ஊனத்தையும் வந்து அவங்க எதுவுமே பார்த்துக்கல, அதாவது கண்டுக்கல, அப்பாவை பற்றியும் கண்டுக்கல, அது வரைக்கும் ஒரு சந்தோஷம் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நான் எண்ணிட்டே இருப்பேன். கல்யாணத்தப்போ எல்லாம் கிட்ட வரும்பொழுது என்னெல்லாம் ஆச்சுன்றதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.